வாழைப்பழம் எவ்வளவுங்க என்று அந்த பெண் கேட்டாள் ஒரு வாழைப்பழம் ஐந்து ரூபாமா என்கின்றார் அந்த பெரியவர் சரி ஆறு வாழைப்பழங்கள் இருபத்தைந்து ரூபாய்க்கு கொடுப்பீர்களா என்று கேட்டார் சரிம்மா நீ கேட்ட விலைக்க வாங்கிக்க காலையிலிருந்து நீ தான் போனி செய்கிற கடவுள் உன்னை நல்லா வைக்கட்டும் என்றார் அந்த பெரியவர் தான் கேட்ட விலைக்கு கிடைத்து விட்டது என்ற சந்தோஷத்துடன் அப்பின் வாழைப்பழங்களை வாங்கிக் கொண்டாள் பிறகு தன் அழகான காரில் தன் தோழியை அழைத்துக் கொண்டு ஒரு ஹோட்டலுக்கு சென்றாள் அவர்கள் இருவரும் ஹோட்டலில் அமர்ந்து பேசிக்கொண்டே தாங்கள் விரும்பி அதை வாங்கி சாப்பிட்டனர் சாப்பிட்டது குறைவு மீதம் விட்டதோ அதிகம் பில் தொகை ஆயிரத்தி இருநூறு அவள் ஆயிரத்தி முன்னூரை கொடுத்து ஹோட்டல் நிர்வாகியிடம் கொடுத்து மீதி சில்லரையை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்றார் ஹோட்டல் உரிமையாளருக்கோ இது மிக சாதாரணமான விஷயம் ஆனால் வாழைப்பழம் விற்ற கிழவருக்கு வழி மிகுந்த விஷயம் இதில் உற்று நோக்க வேண்டியது நாம் உதவி தேவைப்படும் ஏழைகளிடத்தில் ஏதேனும் வாங்கும் பொழுது நம் பலத்தை காட்டுகின்றோம் பணக்காரர்களிடமும் தேவைகளே இல்லாதவர்களிடமும் நாம் நம் தாராள குணத்தை காட்டுகின்றோம் நாம் மாறுவோம் நல்ல மாற்றத்தினை உருவாக்கும் மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்